மகாத்மா காந்தி புகழ், மகாத்மா காந்தி புகழ், மகாத்மா காந்தி புகழ், மகாத்மா காந்தி புகழ், சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி.
இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, ஐயா கே எஸ் அழகிரி, ஐயா கே எஸ் அழகிரி.
இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி,
அன்னை சோனியா காந்தி, அருமை தலைவர் ராகுல் காந்தி.
இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை இந்திரா காந்தி, அன்னை இந்திரா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, ராகுல் காந்தி.
திரும்பி போ, திரும்பி போ, மோடியே திரும்பி போ, ஒழிக ஒழிக.
உயர்த்தாதே உயர்த்தாதே.
விலையை உயர்த்தாதே,
பெட்ரோல் விலையை ஏற்றாதே, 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 டீசல் விலையை ஏற்றாதே, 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 கேஸ் விலையை ஏற்றாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், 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 இபிஎஸ் ஓபிஎஸ் கண்டிக்கின்றோம், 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 மோடியை கண்டிக்கின்றோம். பெட்ரோல் டீசல் சைடுல நிப்பாட்டுப்பா, சைடுல நிப்பாட்டு. இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமை தலைவி சோனியா காந்தி, வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி, தமிழக காங்கிரஸ் தலைவர் அருமை தலைவர் ஐயா அழகிரி அவர்களுடைய ஆணைக்கிணங்க வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்றைய தினம் திருவொற்றியூரிலே இங்கே மூணு கிலோமீட்டர் தொலைவிலே இந்த பாத யாத்திரை நடைபெற்றது. இந்த பாத யாத்திரைக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் வாசு அவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுள்ள செயலாளர் கமலி காமராஜ் அவர்களும் மற்றும் ஏனைய காங்கிரஸ் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். ஏறத்தாழ ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விவசாயிகளை ஏமாற்றுகின்ற, விவசாயிகளை வஞ்சிக்கின்ற, விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கின்ற மத்திய பாசிச மோடி அரசையும் இங்கே தினம் தினம் ஊழல் செய்து கொண்டு இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அடிமை அரசாக இங்கே இருந்து கொண்டிருக்கின்ற இபிஎஸ் ஓபிஎஸ் ஆட்சியை கண்டிக்கின்ற வகையிலே இந்த பாத யாத்திரை சிறப்பாக நடைபெற்றது. இந்த பாத யாத்திரை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் நடைபெற்றது. மக்களுடைய இந்த இந்த பாத யாத்திரை மக்களு மக்களுக்கு மிகவும் ஆதரவாகவும் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியது. நாங்கள் இங்கே வந்து அந்த மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் இரு பகுதியிலும் மக்கள் நின்று அங்கே பார்த்து இந்த மத்திய அரசினுடைய வேடி மத்திய அரசினுடைய நிலையை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார்கள். தினம் தினம் விலையேறுகின்ற பெட்ரோல், டீசல், கேஸ் இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலே இந்த பாத யாத்திரை என்பது மிக சிறப்பாக வடசென்னை கிழக்கு மாவட்ட சார்பாக நடைபெற்று என்பதை கூறிக்கொள்கிறேன்.
எதை பத்தி? விலைவாசி தொண்ணூத்தி மூணு.
அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் நான் வந்து உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்பவே பெருமையா நினைக்கிறேன். ரெண்டாவது, மக்கள் வந்து நாளுக்கு நாள் சந்திக்கின்ற இந்த பெட்ரோல் விலையேற்றம், இது வந்து இதற்கு வந்து ஒரு கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. கேட்டாலும் அது தவறா போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கு. நம்ம எந்த நாட்டுல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. அதனால இதெல்லாம் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த மீடியாலாம் வந்து பேசுறீங்க, எடுக்கிறீங்க, தவறுதெல்லாம் நினைக்க வேண்டாம். நீங்க நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட இன்னும் கூடுதலா கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆஹ் உங்களை நம்பிதான் நாங்க சொல்ற விஷயத்த நீங்க சிறப்பா கொண்டு போய் சேர்க்கறது மக்களிடம் நீங்க தான். அதனால ஆஹ் இதை நல்ல விஷயத்த இன்னும் எப்படி எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறத சொல்லணும். மக்கள் விழிச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இருக்கிற இந்த மூணு மாச காலகட்டத்துல இதை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மக்களுடைய அந்த ஒரு ஒரு ஓட்டுலையும் தான் இருக்கு. நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அடுத்து நல்ல ஒரு வசந்த காலம் இருக்கும். மறுபடியும் இந்த மோடி ஆட்சிக்குள்ள நம்ம உள்ள போனோம் அப்படின்னா கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டோம். ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் நம்ம நிற்போம் அப்படிங்கிறத ஆஹ் போன வருஷம் நம்ம கடந்து வந்த பாதையிலே நம்ம தெரிஞ்சிருப்போம். இப்ப எங்க போச்சு கொரோனான்றது தெரியல. இதெல்லாம் இன்னும் பேசணும்னா இது சங்கடமா இருக்கும். அதனால மக்கள் விழித்து கொள்ளுங்கள். இந்த மூன்று மாத காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆட்சியை உங்களால் மட்டுமே தர முடியும் அப்படிங்கிறத காமராஜர் முன்னாடி பேத்தியாகிய நான் காங்கிரஸ் கட்சியின் வாயிலாக பெருமையாக சொல்லுகிறேன். ஜெய்ஹிந்த்.
சோனியா காந்தி, மரியாதைக்குரிய தலைவர் திரு ராகுல் காந்தி, அருமை தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைய தினம் வடசென்னை கிழக்கு மாவட்ட சார்பிலே அருமைக்குரிய தலைவர் மாவட்ட தலைவர் திரு எம் எஸ் திரமையர் அவர்கள் மிக சிறப்பானதொரு பாத யாத்திரை இன்றைய தினம் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நாங்கள் மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற பாதை எங்கும் இருந்த பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவளித்தார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டோம். ஏனென்றால் அவர்கள் அந் அந்த அளவிற்கு இந்த ஆட்சியினாலே, மைய ஆட்சியினாலே, மாநில ஆட்சியினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் விலைவாசி ஏற்றம், எங்கு பார்த்தாலும் கேஸ் விலை ஏற்றம், விவசாயிகள் போராட்டம், இது மாதிரி நாட்டிலே ஒரு சுபிட்ச நிலைமை மாறி அன்றைக்கு காமராஜர் சொன்னபடி உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்ற அடிப்படையிலே அடித்தட்டு மக்கள் எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நாங்கள் எப்பாடுபட்டாவது நாங்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்திட காத்திருக்கிறோம். எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பொதுமக்களை வேண்டிக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.